வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும், ரெண்டாவது ஜாதக ரீதியான பிரச்சனைகள், அதாவது கிரக தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரக தோஷம், மனிதர்கள் தோஷம், அதாவது கந்திருஷ்டி, அகால மரண பயம், அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்துல ஏதாவது மரண கண்டம் இருக்கிறது, இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு மரம் என்னன்னு கேட்டீங்கன்னா விருட்சகம். நிறைய விருட்சகம் இருந்தாலும் விருட்சக சாஸ்திரத்துல அரச மரத்தை மிக மிக முன்னதகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா சனிக்கிழமை 8 மணிக்கு, அதாவது சனி ஒருத்தன் பிடிச்சாங்க சனி பிடிச்சிருச்சுமாங்க, அப்படி கிடையாது, தப்பு. சனி பிடித்தால் மட்டுமே ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கும். எப்படி? அது வந்து இன்பேலன்ஸ் பேலன்ஸ் சொல்லுவாங்க, பாதிக்கு பாதி. அப்ப சனி பார்வை வரும்போது தான் நீங்க ஒழுங்கா இருப்பீங்க, கரெக்டா உங்களை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி கொண்டு கொடுக்குறதுனால தான் இந்த 7.5 சனி இதெல்லாம். இப்ப எப்படி நீங்க காலையில சின்ன வயசுல இருந்து 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிப்பு படிச்சு முடிச்சு வாழ்க்கையை தொடங்குறீங்க அடுத்தடுத்தது, அதே மாதிரி தான் இந்த 7.5 ஆண்டு காலமும் நீங்க படிக்கிற படிப்பு லெசன். ஸோ அப்போ அது சில வாத்தியார் அடிப்பாரு, கொட்டுவாரு எல்லாம் இருப்பாங்க இல்லையா, சில எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம எடுத்து பாஸ் பண்ணணும், ஃபெயில் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் தான் பல பேருக்கு. எல்லாத்துக்கும் சனி வந்து உங்களுக்கு வந்து அதான் சனி கொடுப்பாரையும் தடுக்க முடியாது, கெடுப்பாரையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னா, நம்ம அரச மரத்தை பற்றென்று பற்றி கொண்டோம் என்றால் நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாவே கிடைக்கும். சனிக்கிழமை 8 மணிக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 8 மணிங்கிறது சூப்பர். அதை 8 நமக்கு கொட்டாது, கொட்டி கொடுக்கும், கொட்டியும் கொடுக்கும். அதனால நம்ம மரத்தை தொட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அழகா அள்ளி கொடுக்குற கொட்டி விஷயம் வந்து நிறைய இருக்கும். கொட்டுற விஷயம் ஓங்கி அடிக்கிறதாம தாங்கி அடிக்கிற விஷயமா இருக்கும், தாங்கிக்கிற மாதிரி இருக்கும், சமாளிச்சுக்கலாம். ஒரு பள்ளம் இருக்காம ஒரு ஆள் சின்னதாக ரொம்ப அடிபடாம ஒரு காட்டலாம், ஒரு ஜம்ப் பண்ணணும்னா அழகா ஒரு பவுன்சர் தேவைப்படும். இந்த மாதிரி அழகா மரம் என்பது விருட்சகம், உயிருள்ள ஆற்றல், ஓகேங்களா. அதனால 8 மணிக்கு 108 தடவை சுத்துங்க, முடியலன்னா 27 தடவை சுத்துங்க. 108 சுத்தினா பெஸ்ட். இல்லை என்னால அவ்வளவு தூரம் சுத்த முடியாதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 27 முறை கவுண்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு வந்து சூப்பரா 9 கிட்ட வந்து நிற்கும். ஸோ போதும், 9 கிரக ஆட்சி போதும். அதில் ஒருவேளை நல்லா the best result வேணும்னா 108, இல்லை என்னால முடியலன்னா 27 முறை, சரிங்களா. இன்னமும் எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு வயசாயிருக்குங்க அப்படின்னா 9 முறை சுத்துங்க. என்னால முடியல கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா 9 முறை. ஸோ எல்லாமே இந்த கவுண்டிங்ல வந்துடும், சரிங்களா. ஸோ அதனால இந்த தூப தீபம் நம்ம சுத்தி இந்த முடிச்சிட்ட பிறகு மரத்தை அண்ணாந்து பார்த்துட்டு, ஆனா மரத்தை தொட மட்டும் கூடாது, தொடாம மானசீகமாக அண்ணாந்து அட்டை வேலையை பார்த்து இன்று முதல் என்னை பிடித்த சனி, அதாவது பிடித்த சனின்னா கஷ்டமில்லாத சனி, நீங்க தடங்களா இருக்கு இல்லையா, எல்லாமே வாரி விரயமா போகுது இல்லையா, அதெல்லாம் இல்லாம எல்லாமே நன்மைக்காக வேற வேண்டும். நான் சொன்ன மாதிரி எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்காக ஒரு பரிகாரமாக 108 முறை முடிங்க, இல்லை 27 இல்லைன்னா 9 தடவை, சரிங்களா. இதை மட்டும் பண்ணிட்டு வலம் வந்தால் சனிக்கிழமை 8 மணிக்கு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு எல்லா வகையான வளமும் பலமும் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய புதிய யுக்திகள் வரும், ஆட்கள் தேடி வருவாங்க ஹெல்ப் பண்றதுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த அரச மரத்தை சுற்றுவது. அதனால the best result ரொம்ப சிம்பிள். அதாவது இன்னைக்கு அரச மரம் இல்லாத இடமே கிடையாது. அரச மரம் அரசனை எப்படி பலப்படுத்தும், ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்னா அதனாலதான் அரச மரம் சொல்லியிருக்காங்க. அரசம் அப்படிங்கிறது வந்து எல்லாமே தலை முதல் பாதம் வரை நீங்க அம்சமாக எல்லாத்தையும் கொண்டு போகணும். அங்க எந்த விதமான உடற்பாடுகளும் இடைப்பாடுகளும் எதுவுமே இருக்கக்கூடாது. போறோமா சில தடங்கள் வருதா, ரெண்டு தட்டு தட்டுனா உடஞ்சிரும், போயிட்டே இருக்கணும். முன்னாடி எல்லாம் போட்டு ஊட்டி வச்சு அடிக்கணும், கதவு இரும்பு கதவு மாதிரி மூடி இருக்கும். அது மாதிரி போற பாதை சிறப்பாக அமையணும்னா அரச மரத்தை பற்றென்று பற்றி கொள்ள வேண்டும். நீங்க அரச மரத்துக்கு கீழே விளக்கேற்றலாம், நீங்க வந்து சங்கல்பம் பண்ணலாம், ஊதுபத்தி எடுத்து வைக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அரச மரத்தை நீங்க மனப்பூர்வமாக சுத்தணும். சும்மா கடமைக்கு கிடுகிடு கிடுகிடுன்னு சுத்திட்டு எல்லாம் வரக்கூடாது. மனப்பூர்வமா சரணாகதியாக இதில் இந்த மரத்தை சுத்தும் பொழுது என்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், இந்த தடைகள் உடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சாலே போதுமான விஷயம்தான். மிகப்பெரிய மங்களகரம் வீட்டில் நடக்கும், மிக நல்ல விஷயம் நடக்கும். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.